அச்சுதாமாயன் அயற்பாடியில் வளர்ந்தோர் கட்டளை கோபி மாதர் காதலை தீர்த்து வைத்தோர்.
பள்ளி கொண்டோம்.
பச்சை திருமேனியனான பரந்தா வளர்கின்றேன். பத்த பூலாகம் ஆரோக்கியன் அலங்காரம். பத்த பூலாகம் ஆரோக்கியன் அலங்காரம். ஐயா கிட்டர மீறில இருந்துட்டேன் அமையா, கிட்டர மீறில இருந்துட்டேன் அமையா. அன்று மூடிக்கொண்ட அரங்கர படைக்கீழ விழுந்தேன். அன்று கட்ட நமகாயிரம் பூமியில் பறந்து ராமராய் வந்தான். பூமியில் பறந்து ராமராய் வந்தான். பூலோகத்தில் ஏய் சாத்தகே,
ஆண்டவா,
வாப்பா சத்தம்.
ஏய் இரு, இப்பதான் மேக்கப் போடுறான். நீ அதுக்குள்ள பாட்டை முடிச்சுட்டா எப்படி வருவான்? இப்பதான் உதவிட்டு லிப்ஸ்டிக் வைக்கிற புள்ள.
லிப்ட் கேட்கிறானா?
நீனும் வைக்கவே மேடுபள்ளி ஏமாந்தா.
அவன் காரி பாக்கெட் வச்சுட்டு இன்னும் கதையா இருக்குது.
காரி வாங்கத்துல வச்சு கொள்ளையா இருக்குதான். வாயப்பா வா சாமி.
ஆண்டவா, எப்ப வந்த?
ஆமா,
அட எப்ப வந்த கோயிந்தா? எதுல வந்த கோயிந்தா? எப்ப வந்த கோயிந்தா?
ஏ குட்டி பையா.
எதுல வந்த கோயிந்தா? அதுல வந்த கோயிந்தா? இதுல வந்த கோயிந்தா? நீ அப்படி வந்த கோயிந்தா? இதுல வந்த கோயிந்தா? ராதாரமா கோவிந்தா.
ஆண்டவா
அத்தகே
ராதா ரவணா இருக்கிற கோயிந்தா கோயிந்து கோயிந்தா.
ஏய்
ஓய்
அடி வாங்குவ.
அவன் மிரட்டுறாத கட்ட.
யாரை பார்த்து கும்பிடுற?
ஞானச்சந்திராவை பார்த்தியா
எங்க ஏரோப்ளேன்?
கேட்கிறடா ஞானச்சந்திரடி.
ஆ என்னது?
சாமி? ராதா லவணா இருக்கிற கோயிந்தா கோயிந்து கோயிந்தா.
யாரு கும்பிடுறது இப்படி?
நான் உன்னை கும்பிடுறது.
ராதா ரமண கோவிந்தா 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 இதான் கும்பிடணும்.
அப்படியா?
ம்
தேவகி மிண்டக்காரனே கோயிந்தா கோயிந்தா.
வாங்க
ஏய் ஏய்
வாங்க. வரல இல்லை.
உட்காரு. இல்லடா.
தப்பா சொன்னா என்ன பண்ணணும்? இங்கே நிற்கணும். அவன் தப்பா சொன்னா என்ன செய்யணும்? ஆ வந்து
ஆ
சாமி பச்சை வெத்தலம் என்னவனே கோயிந்தா கோயிந்து கோயிந்தா.
ஆ பச்சத்திரு மேனியனே ரகுராமா கோவிந்தா.
ஜானகி மணலே வாரா கோயிந்தா கோயிந்து கோயிந்தா.
இப்போ அவன் அடிக்கிற, அவனுக்கு நான் அடிக்கணும். ஜானகியின் மனம் வாழனே கோவிந்தா கோவிந்தா.
ஆண்டவர் ஆளை வச்சுக்கிறார் அடிக்கிறதுக்கு பரவாயில்ல.
அப்படின்னா சாமி உன்னை வெல்ல என்னால் முடியாது. சார்த்திகானே கோடி வணக்கம். வார காத்தாலிக்கு பேசிக்கலாம்.
ஒரு அடி விழுந்தாங்க.
சரி, நான் யார் என்ற விளக்கங்கள் விவரங்கள் அதுதானே.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ
ஐயா அரிகரி மூலம் அரிகரி மூலம்
ஆண்டவா சாமி,
சாத்தையே, யுகங்களாகப்பட்டது 4 யுகம்.
ஆமா.
என்ன யுகம்?
கிரேதா கிரேதா
என்னது?
சாமி கரெக்டாக சொல்ற பார்த்துக்கா. கிரேதா யுகம், இக்ரேதா யுகம், அப்புறம் ஏ கரெக்டு கரெக்டு தான் போ.
ம் அப்புறம்
துரோபரி கலியுகம்.
என்னது?
துவாபரி
பெட்ரு
நீயே சொல்லிடு சாமி, எனக்கு தெரியல.
இதுல எத்தனை நாளா சொல்லிருக்கிறேன்?
3 நாள் மற்ற வாய் கோலா பிடிச்சி. One billing mistake.
முதல் யுகம் கிருதயுகம், இரண்டாவது கிரேதாயுகம், மூன்றாவது துவாரகயுகம், நான்காவது கலியுகம்.
கிரதயுகம், கிரேதாயுகம், ஆமாம் துவாரயுகம்.
ஆமா, இந்த 4 யுகத்திலும் யுகங்கள் மாறி மாறி எடுத்த அவதாரங்கள் 10 அவதாரம்.
ஆ 10 அவதாரம்.
அதில் இதுவரைக்கும் எடுத்திருக்கிற அவதாரம் 9 அவதாரம் தான்.
ஆ 9 அவதாரம்.
ஆமா, ஆனா இந்த யுகமாகப்பட்டது என்ன யுகம் இருக்குது இப்ப இருக்குன்னா, நான் இந்த கதையின் பிரகாரம் இருக்கிற யுகம் துவாரக யுகம்.
ஆ ஆ என்ன யுகம்? ஆ ஆ துவாரக யுகம்.
இந்த துவாரக யுகத்தில் நான் என் தாயாருக்குரிய தேவகி அம்மையாருக்கும் என் தந்தையார வசுதேவமூர்த்திக்கு நான் மகனாக பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆமாம்.
8வது பிள்ளையா அமாவாசையில கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அப்படி பிறக்க காரணம் ஏன்?
ஏன்?
முன் பிறவியிலே நான் கொடுத்த வாக்கு.
ஆஹா யாருக்கு?
நான் ராமனாய் பிறந்திருக்கிற பொழுது என்னை கோரி கடவுளே கடவுளே என்று குதித்தார்கள்.
ஆ ஆஹா யாரு?
யாரு? பிரகஸ்பதி அம்மையாரும் சுயம்பு மகாமுனிவரும் பிள்ளை இல்லாத காரணத்தால் கடவுளே என்னை எல்லாரும் கொட்டி மறுடின்னு சொல்றாங்க, கடவுளே நீயாவது எங்களுக்கு பிள்ளையாக பிறக்கக்கூடாதா அப்படி என்று சொல்லி அவனை கோரி துதிக்கிற நேரம் இந்த பிறவியில நான் ஒருத்தருக்கு மகனாக வந்து பிறந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம்.
தசரத சக்கரவர்த்திக்கும் கோசல அம்மையாருக்கும் மகனா பிறந்துட்டேன்.
ஆமாம்.
இந்த பிறவியில் நான் பிறக்க முடியாது.
ஆ
அப்படி பிறக்க வேண்டுமானால் உங்களுக்காக ஒரு நான் யுகத்தை ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லி இந்த துவாரகத்தை ஏற்படுத்தினேன்.
ஆ ஆ ஆ துவாரகத்தை.
ஆமா,
ஆ
அதுல வந்து நான் பிரகஸ்பதி அம்மையார் தேவகியா பிறந்தாங்க.
ஆமாம்
சுயம்பு மகாமுனிவர் வசுதேவமூர்த்தியா பிறந்தார்கள்.
ஆமாம்.
பிறந்து அவங்களுக்கு பிள்ளையா நான் கண்ணனா பிறந்திருக்கிறேன்.
ஆ ஓஹோ.
பிறந்த இருந்த அதன் பிறகு இந்த யுகமும் முடியும் காலம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
ஆனா இப்ப நான் வந்திருக்கிற காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
ஏன்
ஏன்?
முன் ஜென்மத்துல நான் ஒருத்தர் கொடுத்த வாக்கு,
ஆஹா என்ன வாக்கு?
முன் ஜென்மத்துல நான் கொடுத்த வாக்கு, அத எனக்கு கடவுளே எங்களுக்கு சொர்க்கம் கிடையாதா,
ஆஹா ஆ ஆ யார் கேட்டது?
எனக்கு சொர்க்கம் கிடையாதா, எங்களுக்கெல்லாம் சொர்க்கமே கொடுக்க மாட்டியா கடவுளே அப்படின்னு என்ன முன் ஜென்மத்திலே என்னை கேட்ட ஒரு வாக்கு, அந்த கொடுத்த வாக்கு இந்த பிறவியில் நான் காப்பாற்றணும், அவங்களுக்கு நான் சொர்க்கத்தை கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ. ஓஹோ, அப்படியா? சரி, யாருக்கு?
யாருக்கு? அதான்டா சொன்னேன்,
அவங்களுக்கு அவங்களுக்கு தான் சொன்னேன், யாருக்குன்னு சொன்னியா?
பேர் சொல்லலையா?
ஓஹோ.
முன் பிறவியில இருந்தது தெரியுமா?
ஆ.
இந்த தண்ணியில பறக்கும் பாரு பார்த்து,
அன்னப்பச்சை.
அந்த அன்னப்பட்சைக்கு முன் பிறவியில கொடுத்த வாக்கு இந்த பிறவியில அந்த அன்னப்பட்சிகளாக இருந்தவங்களுக்கு இப்போ நான் சொர்க்கத்தை கொடுக்கணும்.
ஆ. ஓஹோ. ஆ. எதுக்கு?
ஏன் கொடுக்கணும்?
ஏன் கொடுக்கணும்?
அந்த 100 அன்னப்பட்சி இருக்குது பார்த்தியா, அது குளத்துல பாவம், அது தீனி, அதுக்காக தீனிக்காக குளத்துல இருந்த அன்னப்பறவைங்க.
ஆ ஆ ஆ
அதை என்ன பண்ணியிருக்கிறான் இந்த கந்தர்வராஜன் இருக்கிறான் பாரு, ஆகாயத்தில் பறக்கிறானே கந்தர்வராஜன்.
ஆ ஆ ஆ, ஆகாயத்தில் பறக்கிறானே. ஆ
அந்த கந்தர்வராஜனுக்கு ஒரு சாப்பாடு செய்யற சமையல் பாக
ஆ. ஆமாம்.
அவன் என்ன செய்யறது?
என்ன செய்கிறான்?
இப்போ யாருன்னா பார்த்தியா காசு கொடுக்குறவங்க வந்துட்டாங்கனாக்கா அடட வாங்கும் வாங்கன்னு தாளம் அடிப்பாங்க.
ஆ ஆ ஆ. ஆமாம் ஆமாம்.
ஆ என்னடா இது?
ஆ. சமையல் பார்க்க என்ன பண்ணான்?
அவன் நல்ல பேர் எடுக்கணும்
ஆ. நல்ல பேர் எடுக்கணும் ஆ.
என்பதற்காக என்ன பண்ண தெரியுமா? அந்த கந்தர்வராஜனுக்கு வாய்க்கு ருசியா சாப்பாடு செஞ்சு போடணும்.
ஓஹோ.
அப்போதானே நம்ம நல்ல பேர் எடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு என்ன செஞ்சா, அந்த எங்காவது தேடி போறப்போ குளத்துல அன்னப்பறவைகள் எல்லாம் இருந்துச்சு பார்த்தியா.
ஆ ஆ ஆ
இதை தினந்தோறும் கொண்டு வர்றது, அந்த அன்னப்பறவையை பிடிச்சி வெட்டி இந்த கந்தர்வராஜனுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறது.
ஆ ஆ ஆ. ஓஹோ, டெய்லியும்.
ஆமாம்,
ஆ
இப்படி தினந்தோறும் தினந்தோறும் போய் அந்த குளத்துல இருந்து 100 அன்னப்பறவைகள் இருந்தது.
ஆ ஆ, எல்லாம் காலி போச்சு.
அந்த 100 அன்னப்பறவையும் கொன்று கொன்று சாப்பாடு செஞ்சு போட்டான்.
ஆ ஆ ஆ.
ஆனால் இந்த கந்தர்வராஜன் இது எங்கிருந்து வந்தது, எப்படி கொண்டு வந்தது அவன் கேட்கவே இல்லையே.
நல்லா இருக்குது, வாய்க்கு ருசியாக இருக்குதுன்னு சாப்பிட்டார் அவர்.
சாப்பிட்டான், சாப்பிட்றான், ஆனால் கேட்கல.
ஆ ஆ
பாவம், இந்த வெட்டி வெட்டி கொலை பண்ண பார்த்தியா, இந்த அன்னப்பச்சியுடைய ஆத்மாவெல்லாம் வந்து, கடவுளே நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், இன்னொருத்தர் வாய்க்கு ருசியாக சாப்பிட்றதுக்காக எங்களை கொண்டு கொலை பண்ணி கொலை பண்ணி சாப்பாடு செஞ்சு போட்டானே,
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆமாம்.
நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், எங்களுக்கெல்லாம் ஆத்மாவுக்கு சொர்க்கம் கிடையாதா, முக்தி மோட்சம் கிடையாதா அப்படின்னு அந்த 100 அன்னப்பறவைகளும் என்கிட்ட வந்து முறையிட்டது.
ஆ. ஆஹா. ஆ ஆ ஆ
அப்போ நான் சொன்னேன்,
ஆ.
அவனே போய் அவங்க காது.
அப்ப நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
ஆ.
இந்த உங்களை ஆத்மாவுக்கெல்லாம் சொர்க்கம் கொடுக்கணும்னா இந்த பிறவியில கிடையாது.
ஆ. ஓ, இந்த பிறவில கொடுக்க முடியாது.
இந்த பிறவியில கிடையாது உங்களுக்கு.
ஆ.
உங்களுக்கு இன்னொரு பிறவியை நான் தருகிறேன்.
ஆ.
இன்னொரு பிறவியை தரேன்.
ஆ.
அந்த பிறவியில தான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொர்க்கம்.
ஓஹோ.
அப்படின்னு அந்த 100 அன்னப்பட்சிகளா போய் இருந்துச்சு பாத்தியா?
ஆ.
அந்த 100 அன்னப்பட்சிகள் தான் இந்த பிறவியில துரியோதனாதிகளா 100 பேரை பிறக்க வச்சேன்.
ஆ. ஓ, அந்த 100 அண்ணன் பச்சும் துரியோதனாதிகள்.
ஆமா.
அண்ணன் தம்பிங்க.
ஆமா.
ஆஹா.
ஏன்னா அந்த கந்தர்வராஜனா இருந்தான் பாரு.
ஆ.
அந்த கந்தர்வராஜன் ஏண்டா ஒருத்தர் தவறு செய்யறாங்கன்னா கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
கேட்கணும்.
ஆனா கண் இருந்தும் கண் இருந்து கூட இது எங்கிருந்துடா கொண்டு வந்த, இது எங்கிருந்து செஞ்சேன்னு அவங்க ஏன் கேட்கவே இல்லை.
ஆ. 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 ஆமாம் ஆமாம்.
அதனால அந்த கந்தர்வராஜனை கண்ணில்லாத திருதராட்டிதனா இந்த யுகத்துல பிறக்க வச்சேன்.
ஆ. ஆ. துரியோதனுக்கு அப்பா.
ஆமா.
ஓஹோ.
அங்க சாப்பாடு செஞ்சு போட்டான் பாத்தியா?
சமையல் பார்க்க.
ஆமா.
ஆ.
அவனை சும்மா விட்டனா?
அவனே என்ன பண்ண?
அந்த திருதராட்டிதனுக்கு தேரோட்டியா அவனையும் பிறக்க வச்சுட்டேன்.
ஓஹோ, அவனையும்.
ஆமா.
ஆ.
பிறக்க வச்சேன்.
ஆ.
அந்த 100 பேரை துரியோதனாதிகளை பிறக்க வச்சேன்.
ஆ.
அந்த திருதராட்டிதனுக்கு பிள்ளைகளா பிறந்து மகாபாரதமும் நடந்துச்சு.
ஆஹா. ஆ. ஓ. ஓஹோ.
நடந்து மகாபாரதம் முடிஞ்சு துரியோதனாதிகள் எல்லாம் இறந்து இன்னையோட 27 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ. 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 27 வருஷம்.
ஆமா.
ஓஹோ.
இந்த பூமியில பேயாவும் ஆவியாவும் தான் அலைகிறாங்க.
ஆ, அவங்கெல்லாம்.
ஆமா.
ஆ.
அந்த பேயாவும் ஆவியா அலைகிற துரியோதனாதிகளுக்கு இன்னைக்கு நான் சொர்க்கத்தை கொடுக்கணும்.
ஆ. ஓஹோ, சரியா போச்சு.
முன் பிறவியில கொடுத்த பார் வாக்கு.
இன்னைக்கு காப்பாற்றணும்.
ஆமா, இன்னைக்கு அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும்.
சரி.
அதனால இங்கிருந்து ஆகுமா?
ஆ.
அதனால நம்ம என்ன செய்யணும்?
ஒயின் ஷாப் போயிடலாம் நேரா.
அங்க போய் என்ன பண்றது?
சொர்க்கம் கிடைக்குது அங்கே போனா.
அங்க
அங்கெல்லாம் சொர்க்கமா? சொர்க்கம் மதுவிலே
ஆ, சரி.
பத்தியில மது.
அதனால நான் புண்ணிய லோகத்துக்கு போகணும்.
ஆ. ஆ.
அந்த புண்ணியலோகத்துக்கு போகணும்னா என் பொண்டாட்டி லட்சுமி ஒருத்தி இருக்கிறான்.
ஆ. ஓ, லட்சுமி.
அவளை கூட்டிட்டு வா.
ஆ, சரி, ஆகட்டும். கேட்டுங்க.
அந்த காசு யாரை கொடுத்தாங்க பேர் என்ன?
யாரு?
இங்க கொடுத்தாரு பாரு.
நான் பேர் என்ன?
காசுன்னு கொடுத்தீங்களே, என்ன பேரு? பெருமாள்.
ஆ, யார் தெரியல சாமி. சரி.
ஏழுமலை.
சிவேஜியம் உயர் திருவாளர் பெருமாள் அவர்கள் கொடுப்பட்ட காணிக்கை ஏழுமலையிலே குடிக்கொண்டு எம்பெருமான் ரகுராமமூர்த்தி பேரால் வழங்கியிருக்கிறார்.
ஆமாம். ஆ. ஆ.
ஆ வாழ்க்கை என்று வாழ்த்து சிவேஜியம். சரி, சீக்கிரமா இப்போ குடிக்கலாம்.
ஆ. ஆகட்டும்.